இந்த குடும்ப வாழ்க்கை அப்படி என்று இணைக்கிற நேரத்திலே நாம பார்க்கிற முதலாவது ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய அதாவது சிக்கல் அல்லது ஒரு ஆணுக்கு வரக்கூடிய சிக்கலும் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை விஷயத்துல தான் பெரும்பாலான சிக்கல் என்ன செய்யும், ஏற்படும். திருமணம் பேசுற நேரத்திலேயே, அதாவது மாப்பிள்ளைய பார்க்கிற நேரத்தில் அவருடைய உம்மா வாப்பா சேர்த்து பார்ப்பாங்க, அப்படித்தானே? அவங்களுடைய தாய் தந்தையும் சேர்த்து பார்ப்பாங்க. ஏன் தாய் தந்தை பெண் சைடால பார்க்கிற நேரத்தில் அதை ஸ்பெஷலா பார்ப்பாங்க. காரணம், ஏன் மகள் வாழ போற வீடு அப்படின்னு அதை முதலாவது கொஞ்சம் ஸ்பெஷலா பார்ப்பாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், அவர்களுடைய தாய் தந்தை போன்று இருக்க வேண்டிய ஒரு நிலை என்ன செய்யும், அவருடைய வீட்டில போய் இருக்கிற நேரத்தில் ஏற்படும். இதையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஒரு சமுதாயத்தில் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப இதுல வந்து சட்ட ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் ஒரு சில வழிகாட்டல்கள் நம்ம என்ன செய்யணும், கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். எப்பயும் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், நமக்கு யார் நம்மளை பெற்றெடுத்தார்களோ அவர்கள் தான் நமது தாய். நாம் பெறுவதற்கு யார் காரணமாகின்றார்களோ அவர்கள் தான் தந்தை. thanthai mathiri தாய் மாதிரி என்று யாருமே என்ன இல்ல. தாய் மாதிரி தந்தை மாதிரி என்று உலகத்துல யாரும் இல்ல. தாய் தந்தை அவ்வளவுதான். அந்த மாதிரி எல்லாம் என்னது உலகத்துல இல்லை. மாதிரி எப்பயும் வேற மாதிரி அது ஒரு நிலைமை வந்துடும். தாய் தந்தை தான் தாய் தந்தை. உலகத்துல வந்து அது கணவனுடைய தாய் தந்தையாக இருந்தாலும் அவர்களை தாய் தந்தை இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லவில்லை. அதே போல மனைவியுடைய தாய் தந்தையாக இருந்தாலும் தாய் தந்தை இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லவில்லை. அவர்களுடைய யார் யாரை பெற்றெடுத்தார்களோ அவர்களுக்கு தான் அவர்கள் தாய் தந்தை, மற்றவர்களுக்கு அவர்கள் தாய் தந்தை அல்ல. இந்த சப்ஜெக்டை வந்து என்றைக்கும் அதாவது நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இது சண்டைக்கு யூஸ் பண்றது அல்ல, சட்டத்துக்கு யூஸ் பண்றது. இது என்ன செய்யணும் வேண்டாம், தாய் தந்தை என்ற ஸ்தானத்துக்கு என்றைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, பெற்றவர்களை தவிர வேற யாரும் என்ன செய்யக்கூடாது, நம்ம கொண்டு போக கூடாது. அவரவர்கள் தான் தாய் தந்தை. எனக்கு தாய் உனக்கு தாய், அது மாதிரி நீங்களும் என்ன, அது உங்களோட தாய்னா எனக்கு தாய் மாதிரி தானே, இந்த மாதிரியான வார்த்தைகள் என்ன செய்யும், ஒரு கால நீ தாய் மாதிரியா பாக்குறேன் அடுத்த கேள்வி உங்களுக்கு கொண்டு வந்து என்ன செய்யும், உண்டாக்கும். யாரும் தாய் தந்தை ஆக முடியாது. அதே போல மகள் மாதிரி அப்படின்னு ஒன்று இல்லை உலகத்துல, அல்லது மகன் மாதிரி அப்படின்னு உலகத்துல ஒன்று இல்லை. மகன்டா மகன் தான், மாதிரி எல்லாம் உலகத்துல என்னது ஒண்ணும் இல்லை. அப்படி எனவே மகன் மகள் என்ற இடத்துல நம்ம யாரை பெத்தோமோ அவர்கள் தான் என்ன செய்யும். அல்லாஹ்வே Quran ல சொல்றான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லா இவலதினஹும், அவர்களை யார் பெற்றார்களோ அவர்கள் தான் அவர்களது தாய்மார்கள். அவர்களை யார் பெற்றார்களோ அவர்கள் தான் அவர்களது தாய்மார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா Quran ல என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இடத்துல நம்ம இயல்பாகவே புரிஞ்சு கொள்ளணும், உலகத்துல இந்த இடத்திற்கு பெற்றவர்களை தவிர வேற யாரும் வர முடியாது. இந்த இடத்துக்கு பிள்ளைகளை தவிர வேற யாரும் என்னது வர முடியாது. இது தாய் தந்தை வழி, அது எனது கணவன் வழி சொந்தம், நம்ம மாமி மாமான்னு சொல்றோம். இது எனது மனைவி வழி சொந்தம், நம்ம மாமி மாமான்னு சொல்றோம். அவர்களுக்கு என் மீது உள்ள கடமை, அரபுல சொல்வார்கள் இதுக்கு முசாஹரான்னு சொல்லுவோம். முசாஹரான்னு சொன்னால் திருமண பந்தத்தின் மூலம் ஏற்பட்ட உறவு. இதுல இவர்களுக்கு உள்ள கடமை என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு குடும்ப உறவு உறவுக்காரராக இருப்பதனால, தன் தாய் தன் கணவனுடைய தாய் தந்தை என்பதனால், அல்லது கணவன் தன் மனைவியுடைய தாய் தந்தை என்பதனால் அவர்களோடு சேர்ந்து நடப்பது, அவர்களோடு உறவு பாராட்டுவது எனக்கு அல்லாஹு தஆலா நன்மை தருகிறான். உலகத்தில் உள்ள எந்த தாய் தந்தைக்கு நன்மை செஞ்சா எங்களுக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? நன்மை தருவான். அந்த அடிப்படையில நம்ம உறவுல சேர்ந்து இருக்கிறோம். எனது மனைவியின் தாய் தந்தை அல்லது எனது கணவனின் தாய் தந்தை, அவர்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலம் அல்லாஹு தஆலா எனக்கு நன்மை என்ன செய்யறான்? தாரா. நம்ம யார் யாருக்கோ என்னமோ செய்யறோம். அப்ப என் கணவனை பெற்ற தாய் தந்தைக்கு நான் உபகாரம் செய்வதன் மூலம் அல்லாஹு தஆலா எனக்கு என்ன செய்வான்? கூலி தருவான். அவர்கள் தரக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அவைகளை பொறுத்துக் கொள்வதன் மூலம் அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான்? கூலி தருவான். கூலியின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம்? நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு கூலி தருவான் அடிப்படையில் நம்ம செயல்படுறோமே தவிர கடமையின் அடிப்படையில் அல்ல. எப்படி இருக்கணும்? கடமையின் அடிப்படையில் அல்ல நம்ம செயல்பட வேண்டியது. இந்த இடத்துல எப்படி செயல்படணும்னு சொன்னால் கூலியின் அடிப்படை. நாளை மறுமையில் அல்லாஹு தாலா இதுல நம்ம பொறுத்து போவதனால, இதுல நம்ம விட்டு கொடுத்து போவதனால தன் கணவன் என்னை இன்னும் கொஞ்சம் நேசிப்பான், தன் கணவன் என்ன செய்வான்? என்னை என்ன கொஞ்சம் நேசிப்பான். அல்ல என் மனைவி நான் வந்து தெரிஞ்சு கொண்டும் பல விஷயங்களை பொறுத்து கொண்டு போவதனால என் மனைவி என்ன என்ன செய்வா? நேசிப்பான் அடிப்படையில் கணவனும். எனவே இது என்ன? இஹ்சான். எந்த அடிப்படையில் நடக்குது? இஹ்சான் என்ற அடிப்படையில். இஹ்சான் என்றால் உபகாரம் செய்வதன் ஊடாக எனக்கு அல்லாட்ட கூலி கிடைக்கும், இங்க திருமண பந்தத்துல ஒரு பாசம் கொஞ்சம் என்ன செய்யும்? அதிகரிக்கும் என்ற அடிப்படையில் தான் இங்க உபகாரம் நடக்க வேண்டுமே தவிர நீ செய்வது கடமை என்று கணவன் மனைவிக்கு சொல்ல முடியாது, மனைவி கணவனுக்கு என்ன சொல்லவும் முடியாது. இதுதான் நீங்க நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய இஸ்லாமிய ரீதியான சப்ஜெக்ட். தாய் தந்தையுடைய இடத்துக்கு உலகத்துல யாரும் வரமாட்டாங்க. அதே போல பிள்ளைகளுடைய இடத்துக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க? வரமாட்டாங்க. நம்ம யாருக்கும் இன்னொரு தாய் தந்தைக்கு பிள்ளையாக போறதும் இல்லை, நம்ம அதே போல எங்களுக்கு இன்னொரு தாய் தந்தை உருவாக போறதும் இல்லை. அப்படி இல்லாத நேரத்துல எதுவும் கடமையும் இல்லை, எதுவும் எங்களுக்கு என்ன வாஜிப் இல்லை. மார்க்க ரீதியாக எந்த இடத்திலும் யாரும் சட்டமாக என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனா என்ன செய்யலாம் அப்படி என்று சொன்னால், நமது சொந்தக்காரராக அவங்க இருக்கிறாங்க. எப்படி சொந்தக்காரராகிறாங்க? மனைவிக்கு சட்ட, இப்ப நான் சட்ட ரீதியா ஒரு பகுதி சொல்றேன். அதாவது மாமி மாமா விஷயத்துல நான் உபகாரத்தை ஒரு பகுதி சொல்லுவேன், சட்டத்தை ஒரு பகுதி சொல்லுவேன். சட்ட ரீதியாக மனைவியா இருக்கக்கூடிய நீங்க கணவனுடைய தந்தையை திருமணம் முடிப்பது நிரந்தர ஹராமாகுது, நிரந்தர ஹராமாக மாறுது. இந்த கணவன் விவாகரத்தாகினாலும் சரி, பிரிந்து விட்டாலும் சரி, அவங்கள திருமணம் முடிக்கிறது ஹராம். திருமண உறவே இல்லை, நமக்கு குழந்தையும் பெறல, எதுவும் பெறல. ஆனா ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னு வைங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க விவாகரத்து பண்ணி, அதுக்கு பின்னாலும் அவங்கள என்ன செய்யலாது? திருமணம் முடிப்பது ஹராம். யாரு? கணவனது தந்தையை திருமணம் முடிப்பது ஹராம் என்ற ஒரு உறவு முறை என்ன செய்கிறது? ஏற்படுகிறது. நீங்க உம்ராவுக்கு போறதாக இருந்தாலும் அவங்களோட உம்ராக்கு என்ன செய்யலாம்? கணவனை பிரிஞ்சாச்சு, விவாகரத்து முடிஞ்சாச்சு, நிரந்தரமா பிரிஞ்சாச்சு, உம்ராவுக்கு யாரோட போகலாம்? அந்த கணவனுடைய தந்தையோட என்ன செய்யலாம்? உம்ராவுக்கு போகலாம். காரணம் என்ன? நிரந்தர மஹரம். அவரை உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, திருமணம் முடிக்க முடியாத ஒரு கட்டம் என்ன செய்யும்? வரும். அதே போல கணவன் மனைவியுடைய தாய், மனைவியுடைய தாய். இந்த மனைவியும் கணவனும் பிரிந்து விட்டாலும் நிரந்தர மஹரமா என்ன செஞ்சிடறாங்க, மாறுறாங்க. ஒரு மனைவியுடைய உறவு கலண்டுட்டு போனாலும் மனைவியுடைய தாயை எங்க கூட்டிட்டு போகலாம்? எஹராம், அத மஹரமாக என்ன செய்யலாம், கருதி உம்ராவுக்கு அழைத்துட்டு போவதற்கான வாய்ப்பு என்ன? உதாரணத்துக்கு நாம் உம்ராவை சொல்றதுக்கான காரணம், நமக்கு மஹரம் என்ற சிந்தனை வரக்கூடிய இடம் ஒன்னே ஒண்ணு அங்கதானே. அப்ப அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அழைத்துட்டு போவதற்கான எல்லா உரிமையும் உண்டு. எனவே திருமண உறவு அகன்ற பின்னாலும் இந்த உறவு என்ன செய்யுது, நிக்குது. திருமண உறவு அகண்டு பிரிஞ்சு எல்லாமே முடிந்த பின்னால் இந்த உறவு நிக்குது. அப்படி என்று சொன்னால் அந்த அடிப்படையில் சட்ட ரீதியான ஒரு பகுதி அங்க நமக்கு என்ன செய்யறோம், நம்ம ஏற்படுத்திக் கொள்கிறோம் என்பதனால இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், ஒரு உபகாரம் என்கின்ற அடிப்படை. ஓ, இப்படி ஒரு சட்டம் இருக்குது, எனக்கு நிரந்தர மகரமா இவர் என்ன செஞ்சிட்டாரு, மாறிட்டாரு. கணவன் கூட அஜ்னபி ஆகிடுவாரு. விவாகரத்தாயினா என்ன செஞ்சிடும், கணவன் அஜ்னபி ஆகிடுவாரு. ஆனா கணவனுடைய தந்தை என்ன, அஜ்னபி அல்ல. அதே போல மனைவி இவருக்கு அஜ்னபி ஆகிடுவாரு. மனைவியுடைய தாய் இவருக்கு என்ன, அஜ்னபி அல்ல. நிரந்தரமான மஹரமா அவங்க என்ன செஞ்சிடறாங்க, மாறி விடுகிறார்கள். மனைவியுடைய தாய் மட்டுமல்ல, மனைவியுடைய தாயுடைய தாய், கணவனுடைய தந்தையுடைய தந்தை, இவர்களாம் என்ன செஞ்சிடறாங்க, அஜ்னபியாக மாறி விடுவது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில் நீங்க என்ன நினைக்கணும் சொன்னால், இங்க நடந்து கொண்டிருப்பது உபகாரம். உறவுல ஒரு பொதுவான ஒரு விதி ஒன்று இருக்குது. நமக்கு பொதுவாக நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, கணவன் எவ்வளவு செய்யறேன்னு பாக்குறது, அதுக்கு இந்த அளவுக்கு நம்மளும் செய்வோம். மனைவி எவ்வளவு செய்யறேன்னு பாக்குறது, அந்த அளவுக்கு நம்மளும் செய்வோம். இது வந்து சிறந்த உறவு அல்ல. இது என்ன சிறந்த உறவு அல்ல. உறவுல விட்டு கொடுப்போம் தானே வெற்றி பெறவன். உறவு என்று சொன்னால் யார் கூடுதலாக மன்னிக்கிறானோ, யார் கூடுதலாக விட்டு கொடுக்கிறானோ அவன் தான் உலகத்திலே வெற்றி பெறுவான். அல்லாட்ட என்ன செய்வான், வெற்றி பெறுவான். உலகத்திலையும் விட்டு வெற்றி பெறுவான் யாரு, அவனா தான் இருப்பான். மறுமையிலே வெற்றி பெறுவான் யாரு, அவனா தான் இருப்பான். உலகத்திலையும் உறவுல நீங்க உறவோடு எப்படி வாழ்வது, நிறைய பேருடைய கேள்வி என்ன வரும்டா, ஒரே சண்டை நடக்குது, ஒரே பிரச்சனை, குடும்பத்தோட பிரச்சனை, இதுல எப்படி நிர்வாகம் செய்து, இதுல எல்லாம் தனிப்பட்ட ரீதியா தலையிட்டு நீங்க நிர்வாகத்துல எல்லாம் ஒண்ணும் முடிக்கல. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லலாம், அல்லாஹு தாலா இந்த கேள்வியை கேட்கிற அளவுக்கு உங்களே வச்சதெல்லாம் நீங்க நல்ல மனுஷன்றதுனாலதான். அவன் கேட்காமே இருக்கிறான்னு சொன்னால் அவன்கிட்ட ஒரு கெட்ட குணம் இருக்க போய் அவனை கேட்காம எல்லாம் வச்சுக்கிறான். சோ உங்களுக்கு தந்த நல்ல குணத்தை நீங்க யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தந்த நல்ல குணத்தை நீங்க என்ன செய்யுங்க, யூஸ் பண்ணுங்க. நல்ல குணத்தை யூஸ் பண்ற என்ன, அல்லாஹ் எனக்கு ஒரு அறிவை தந்திக்கிறான், ஒரு பண்பை தந்திக்கிறான். அவனுக்கு அறிவை கொடுக்கல, பண்பை கொடுக்கல. நான் அவனை போல ஆகணும் என்றதை விட ஒரு அவ நியாயம் இருக்குதா? நான் விட்டு கொடுக்கிறேன். என் அறிவு அதை சொல்லுது, என் பண்பு அதை சொல்லுது. என் அறிவும் எனது பண்பும் எனது நான் வளர்க்கப்பட்ட பண்பாடும் எனக்கு விட்டு கொடுக்கிறதையும் மன்னிச்சுட்டு போறதையும் என்னை தூண்டுது. அப்படி நம்ம நடந்து கொண்டோம் என்றால் அது குடும்பத்தை அடையாளப்படுத்தும், நமது கௌரவ, நமது மரபை அடையாளப்படுத்தும், நமது சொந்தங்களை அடையாளப்படுத்தும், நான் யார், எனது பண்பு என்னத்தை அடையாளப்படுத்தும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னாசு மஆதின், மக்கள் என்பவர்கள் இந்த நிலத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய கனிய வளங்கள் போன்றவர்கள். ஹியாருஹும் ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா இதா ஃபக்ஹு. இஸ்லாத்துல சிறந்தவர்கள் யார் தெரியுமா? ஜாஹிலிய காலத்தில் எவர்கள் சிறந்தவர்கள் அவர்கள் தான் நாங்க ரசூலுல்லாஹ். எப்படி அது?
இஸ்லாத்துக்கு வந்த பின்னால் சிறந்தவர்கள் யாருன்னா ஜாஹிலிய காலத்துல சிறந்தவர்களாக இருந்தார்களே அவர்கள் தான். நாங்க காலம் அவர்களை மாத்தல. இஸ்லாத்துக்கு முன்னாலும் அவங்க அப்படித்தான், இஸ்லாத்துக்கு பிறகும் என்ன அவங்க அப்படித்தான். குணங்களும் பண்புகளும் என்றைக்கு அப்படித்தான் இருக்கும். குணங்களும் பண்புகளும் அதெல்லாம் மாறுறதா இருந்தா ஒரு பெரிய போராட்டத்தை அந்த நபர் எடுத்திருக்க வேண்டும். அந்த நபர் என்ன செய்யணும்? குணங்களை மாற்ற முடியாதுன்றது இல்ல, ஆனா பெரும் போராட்டத்தை ஒரு மனிதர் எடுத்தா தான் குணத்தை என்ன செய்யலாம், மாற்ற முடியும். இதான் இயல்பான ஒரு விஷயம். இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி, குணம் குணம் மாற்றுதல் என்பது ஒரு பெரிய ஒரு பண்பாட்டோட சம்பந்தப்பட்ட விஷயம். உங்கள்ட்ட ஒரு கேள்வி, ஒரு மனிதனுடைய குணத்துக்கு ஏற்ப பேச்சு வருமா, பேச்சுக்கு ஏற்ப குணம் வருமா? ஒரு மனிதனுடைய குணத்துக்கு ஏற்ப பேச்சு வெளியே வருமா, பேச்சுக்கு ஏற்ப குணம் மாறுமா? குணத்துக்கு ஏற்ப பேச்சு வரும். இதான் நிறைய பேருடைய பதில். ஆனா அது தவறு. பேச்சுக்கு ஏற்ப தான் குணம் மாறும், பேச்சுக்கு ஏற்ப தான் குணம் மாறும். ஒரு அதான் மகா உச்சகட்ட கோபமுடையவனும் மெதுவா பேசினாண்டா அவனுக்கே நான் சொஃப்டா இருக்கிற உணர்வு அவனுக்கு விளங்கும். பெரும் கோபக்காரன் அது சொஃப்டா பேசினான்னு வைங்களேன் ஒரு இடத்துல, அவனே அழுகிற அளவுக்கு அவனுக்கு மாறிடும் உடம்பு. அவன் அதாவது நம்ம நினைக்கிற நம்ம குணத்துக்கேற்ப பேச்சு வருது இல்ல, பேச்சு கேட்பதான் எங்கட குணம் மாறுது. சொஃப்டா நீங்க பேசுற நேரத்துல, அமைதியாக பேசுற நேரத்துல உங்களுக்குள்ளேயே ஒரு குணமாற்றத்தை நீங்க என்ன செய்வீங்க, உணர்வீங்க. ஒரு குணத்துடைய மாற்றத்தை உணர்வீங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது வக்ஸித் ஃபீ மஷீக் வக்துல் மின் சௌத்திக் இன்ன அன்கரல் அஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர். உங்களது நடையில் நீங்கள் ஒரு நடுநிலையான நடையை கையாளுங்கள், நடுநிலையா நடங்க, உங்களோட குரல்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். பேசுற நேரத்துல உங்களோட குரல்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். உலகத்திலே அருவருக்கத்தக்க குரல் கழுதையின் குரல் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அந்த பண் அல்லாஹ் தாலா வெறும் குரலை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குரலுடைய தன்மை உங்களோட பண்பாட்டை என்ன செய்யும், தீர்மானிக்கும். எனவே நாம பேசுகின்ற முறை மூலம் எங்களோட குணங்கள் மாறும். பேசுகின்ற முறை மூலம் குணங்கள் மாறும். குணங்கள் மூலமெல்லாம் பேச்சு மாறுறதில்லை, குணங்கள் மூலமெல்லாம் பேச்சு மாறுறதில்லை. பேசுகின்ற நேரத்தில் அது குணத்தை நம்ம உரத்து பேசுற நேரத்தில் கோபம் அதிகரிக்கும். கோபம் அதிகரிச்சதுனால உரத்து பேசுறதெல்லாம் இல்ல. எப்படி கோபம் அதிகரிச்சதுனால நம்ம உரத்து பேசல, நம்ம உரத்து பேச பேசதான் கோபம் என்ன செய்யும், அதிகரிச்சு. கொஞ்சம் உரத்து பேசுனீங்கன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் கோபம் கூடும், இன்னும் கொஞ்சம் கோபம் என்ன செய்யும், கூடும். நீங்க நினைக்கிறீங்க கோபம் கூடுனதுனாலதான் கத்தி பேசுறோம், இல்ல, கத்தி பேசுறதுனால என்ன செய்யுது, கோபம் கூடிக்கொண்டே வருது. நீங்க கொஞ்சம் சவுண்ட குறைச்சீங்கன்னா கோபம் தானே அடங்கும். கொஞ்சம் முதல்ல என்ன சொல்லுவோம், உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்றதை விட கொஞ்சம் அமைதியா பேசுங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னு வைங்களேன், அந்த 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 பேசுறவட குரலுக்கே எங்கட குரலும் குறையுது. ஒருத்தர் வந்து எங்களோட அமைதியா பேசினாரு வைங்களேன், கோவ டைம்ல எங்களுக்கு குரல் அப்படியே குறைஞ்சிருது. கோவ டைம்ல முன்னால் உள்ள ஒரு சவுண்ட் போட்டு பேசிட்டு இருந்தா எங்களுக்கு என்ன செய்யுது, சவுண்ட் கூடுது. என்ன காரணம்? எனவே குணங்களை மாற்றுவதற்கான முயற்சி என்பது சாத்தியமானதுதான். ஆனால் நாங்கள் விட்டுக் கொடுப்பும் மன்னிப்பும் என்பது எங்கட பண்பாட்டை நம்ம என்ன செய்யணும், காட்டணும். அவன் எவ்வளவு தாரானோ அந்த அளவுக்கு தான் நம்மளும் குணத்தை வந்து தருவோம் என்ற நிலைமையில நம்ம எப்பயும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அது எங்கட பண்பாட்டை எங்கட குடும்பத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த இடத்துல ஆரம்பமாக நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும், இங்க கணவன் மனைவியுடைய குடும்பத்துக்கு ஏதாவது தந்தை தாய்க்கு ஏதாவது செய்வதாக இருந்தாலும், மனைவி கணவனுடைய தாய் தந்தைக்கு ஏதாவது செய்யறதுனா கடமை கிடையாது.
இங்க எதுலயும் என்ன சட்ட ரீதியான கடமை இல்லை. நாளை மறுமையில் செய்யாது விட்டால் நீங்கள் குற்றவாளியாகுவீர்கள் இல்லை. மறுமையில் அல்லாஹ் என்னைய குற்றம் பிடிப்பானான்னு கேட்டா என்ன அந்த இடத்துல இல்லை. அதே நேரம் நாங்க எப்பொழுதும் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ஃபஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நலவுக்கு நலவு தான் கூலியா இருக்கணும். எப்ப நலவுக்கு நலவு தான் கூலியா இருக்கணும். இந்த அடிப்படையில அங்க எந்த அளவு நலவு நடக்குதோ அந்த நம்ம அதை விட கூடுதலா என்ன செய்யணும், நலவை காட்டணும். சில நேரங்கள்ல ஒருவருடைய தாய் தந்தை கொஞ்சம் மென்மையானவராகவும் மனைவியுடைய தாய் தந்தை கொஞ்சம் ரஃபானவராக இருக்க வாய்ப்பு இருக்குது. மனைவியுடைய தாய் தந்தை கொஞ்சம் சொஃப்டானவங்களாகவும் இவங்க வந்து கொஞ்சம் ரஃபானவங்களா இருக்கல. எங்களோட உம்மா மாதிரி உங்களோட உம்மா இருந்தா நானும் நல்லா தானே இருக்க போறேன்னு முடிச்சிருவாங்க. விளங்கிட்டா? நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வாஜிபெல்லாம் இல்லையே, கடமையெல்லாம் இல்லையே. அப்ப நாம என்ன செய்யணும், நம்ம உபகாரமாக நடந்து கொள்வது, அவர்களோடு விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, அதை சபர் செஞ்சு கொள்வது, அதை மன்னித்து பொறுத்து போவது, இதனூட நமக்கு என்ன கிடைக்க போகுது, நமக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது. அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு நன்மை இங்க என்ன செஞ்சுக்கிறான் வைத்திருக்கு. இதுதான் சப்ஜெக்டே தவிர தாய் தந்தையோடு நீங்க முரண்பட்ட தண்டனை உங்களுக்கு இங்க என்ன இல்லை. தாய் தந்தையோட முரண்பட்ட உங்களுக்கு என்ன பாவம் எல்லாம் இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு இங்க என்ன இல்லை. அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னாங்க, லஅனல்லாஹு மன் லஅன வாலிதைஹி, தன் பெற்றோர்களை சபிப்பவனை அல்லாஹ் தஆலா சபிப்பானாக அப்படின்னா, தன் பெற்றோர்களை சபிப்பவனை அல்லாஹ் தஆலா சபிப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க சஹாபாக்கள், எவனாவது நம்ம பெற்றோர்களை சபிப்பாங்களான்னு. ஏன்னா அவங்க வளர்ந்த ஜாஹிலியா காலம் அப்படி. அவங்க வளர்ந்த ஜாஹிலியா காலம் என்ன, உம்மா வாப்பாக்கு ஏசாத காலம். இன்றைக்குள்ள ஜாஹிலியா காலம் என்ன, தலைகீழான ஜாஹிலியா காலம். அப்ப அன்றைக்கு என்ன, எவர்களாவது தன் பெற்றோர்களை சபிப்பார்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்களோட நண்பருடைய பெற்றோர்களை சபித்தா அவங்களோட பெற்றோர்களை சபிப்பாங்களா இல்லையா? அதுதான் தன் பெற்றோர்களை சபித்துக் கொள்வது நாங்க ரசூலுல்லாஹ். எப்படி நீங்க உங்க நண்பருடைய ரெண்டு பேரோட சண்டை நடக்குது, நாம வந்து அந்த முன்னால் உள்ளவருடைய பெற்றோர்களை நம்ம சபிக்கிறோம். சபிச்சா அவன் என்ன செய்வான், திருப்பி எங்கள் பெற்றோர்களை என்ன செய்வான், சபிப்பான். இது நீங்க உங்களோட பெற்றோர்களை சபிப்பதற்கு சமம் பண்ணாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இன்னொருவருடைய பெற்றோரை சபிப்பது, இன்னொருவருடைய பெற்றோரை ஏசுவது, இன்னொருவருடைய பெற்றோரை என்னது நம்ம இழிவாக பார்ப்பது, அவன் திருப்பி அதை ரிட்டர்ன் செஞ்சாடா நாம நமது பெற்றோர்களுடைய இழிவுக்கு காரணமா என்ன செய்யறோம், அமைகிறோம். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅன அல்லாஹ், அல்லாஹ் அவரை சபிப்பானாக. பெற்றோருக்கு ஏச்சி வாங்கி கொடுக்கறதுக்கு எது காரணமாய்க்குதோ அவர் அல்லாஹ் தஆலா என்ன செய்யட்டும், சபிக்கட்டும். அப்ப நம்ம இன்னொரு விஷயத்தை கவனத்துல கொள்ளணும். நம்ம செய்யற செயல்பாட்டின் ஊடாக என் பெற்றோர்களுக்கு ஏச்சி வந்து விழுமா? இன்றைக்கு வந்து கன குடும்ப வாழ்க்கையில உள்ள பெரிய ஒரு முசீபத் என்னன்னா, இவங்க அந்த குடும்பத்தை டச் பண்ண, அவர் இந்த குடும்பத்தை டச் பண்றது. வணங்கிட்டா எதா இருந்தாலும் ஈக்குவலுக்கு நீ மட்டும் நல்லமா அப்படின்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் குடும்ப பிரச்சனை என்ன செய்யும் போகும். இது அவர் அவர்கள் அவரது பெற்றோர்களை என்ன செய்யறது, திட்டிக் கொள்வதற்கு சமம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன செய்யணும், அந்த மாதிரியான ஒரு காரணங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் நமது பண்பாட்டை, நமது விட்டு கொடுத்து போற பண்பாட்டை என்ன செய்வோம், நம்ம அதுல காட்டணும். இன்னும் முறையில புரிஞ்சு கொள்ளணும்.
நம்ம பண்பாடாக இருக்க இருக்க எப்பொழுதும் நமது நம்மை அல்லாஹு தாலா உயர்த்தி கொண்டே தான் இருப்பானே, தாழ்த்த மாட்டான். இந்த விட்டுக் கொடுப்பின் மூலம் அல்லாஹு தாலா நம்மளை உயர்த்தி கொண்டே இருப்பானே தவிர தாழ்த்த மாட்டான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்பொழுதும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை நம்ம அடிப்படையாக வைக்க வேண்டும்.